வணக்கம், என்னோட பேர் ஜெயகணேஷ். நான் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டிலிருந்து வரேன். இப்போ நடந்த 2024 குரூப் 4 தேர்வில் வெற்றி பெற்று வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை எடுத்திருக்கேன். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். நான் கடந்த 2021லேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், குரூப் 4 எக்ஸாமுக்கும் குரூப் 2 எக்ஸாமுக்கும். 2022ல நடந்த குரூப் 4 எக்ஸாமில் ஒரு மார்க்கில் ஜஸ்ட்ல விட்டேன். அந்த ஒரு மார்க்கில் எனக்கு விட்டதுக்கு வந்து மேக்ஸ் ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தது. ஏன்னா மேக்ஸ் வந்து நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்கணும், இல்லைன்னா ஏதாச்சும் இன்ஸ்டியூட் போயிருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் மேக்ஸ் நம்ம போடுற மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 20 மேலே போனோம்னா கண்டிப்பாக நம்ம ப்ராக்டிஸ்லாம் பண்ணியிருக்கணும், நிறைய பண்ணியிருக்கணும். பட் அதுக்கு வந்து நமக்கு ஒரு கைடன்ஸ் இருக்கணும். முக்கியமாக ஒரு கோச்சிங்கோ மேக்ஸுக்கு ஒரு கைடன்ஸோ இருக்கணும். அப்படி எனக்கு 2022 அந்த குரூப் 4ல என்னால் மேக்ஸில் 15 கூட இருக்க முடியல, அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால அந்த குரூப் 4ல ஒரு மார்க்கில் போயிடுச்சு எனக்கு. கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். அதுக்கப்புறம் Uma TNPSC மேக்ஸ்ன்னு யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, மேக்ஸ் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஈஸியாகவே இருந்தது. நான் ஆக்சுவலாக அவங்களோட ஃப்ரீ மேக்ஸே நிறைய பார்த்துருக்கேன். ஃப்ரீ மேக்ஸ் நிறைய பார்த்தேன். அதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நோட்டில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ தான் மேக்ஸ்னாலே என்னன்னு தெரிஞ்சிச்சு. உமாவில் டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தாங்க மேக்ஸ்க்காக. அந்த டெஸ்ட் பேட்சில் அட்டன் பண்ணியிருந்தேன். ரிப்பீட்டடாக நிறைய கொஷின்ஸு நம்ம டெஸ்ட் பேட்ச் நிறைய இன்ஸ்டியூட்ல என்ன பண்ணுவாங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுவோம், ஆனால் கொஷின்ஸ் கம்மியாக இருக்கும். பட்னா இவங்க நமக்கு அந்த கிளாஸையும் எடுத்து கொஷின்ஸு 20 கொஷின்ஸ் 25 கொஷின் கொடுக்குறாங்க ப்ராக்டிஸ் மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட்லாம் ப்ராக்டிஸ் நிறைய நடந்துச்சு. இதெல்லாம் பண்ணும்போது என்னோட மார்க் வந்து இந்த குரூப் 4ல மேக்ஸில் மேலேயே போயிடுச்சு, 20 23 வரைக்கும் போயிடுச்சு. அப்படி போகும்போது என்னோட மார்க் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால போன வாட்டி விட்ட வாய்ப்பு மேக்ஸால விட்டேன், இந்த வாட்டி மேக்ஸால பிடிச்சேன்ற போல தான் இருந்தது. நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு வீட்டில் படித்தேன், வீட்டில இருந்து படிக்கிறவனுக்குலாம் மேக்ஸ் கண்டிப்பாக முக்கியம். எனக்கு வந்து உமா மேக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ வரைக்கும் நான் நெக்ஸ்ட் குரூப் 1 எழுத போகிறேன், அதுக்குமே எனக்கு மேக்ஸ் ஈஸியாக தான் இருக்குது. ஏன்னா நான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணேன், நிறைய இவங்க நிறைய சொல்லி தந்தாங்க. இவங்களோட சேனல்லே நீங்கள் பார்த்தா தெரியும், நிறைய ஃப்ரீயாலாம் எடுத்திருப்பாங்க, அதெல்லாம் பார்த்தாலே தெரியும், ஈஸியாக தான் இருக்கும். அவங்க சொல்லி கொடுக்குறது குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி பொறுமையாக சொல்லி தருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த டைம் வர ரீசனிங் எல்லாம் சேர்த்துருக்காங்க, ப்ளஸ் மேக்ஸ்லாம் சேர்த்துருக்காங்க. அதனால நீங்கள் உங்களை எனக்கு என்னோட சஜஷன் பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு பேட்ச், Uma பேட்ச் இல்லை, ஏதாச்சும் ஒரு பேட்ச் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணி ஆகணும். அப்போதான் மேக்ஸில் நம்ம அட்லீஸ்ட் 20 அபோவ் ஆச்சு எடுக்க முடியும். என்னோட வெற்றிக்கு கண்டிப்பாக இந்த Uma TNPSC Maths வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கு காரணம் அந்த உமா மேடம் சரி, அவங்க ஹஸ்பண்ட், அவங்க ரெண்டு பேரும் சரி, அவங்களுக்கு வந்து ரொம்பவே நன்றி. ஏன்னா அவங்க சொல்லி கொடுத்தது இன்னைக்கு நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர். அது போல இன்னும் நிறைய பேரை உருவாக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ரொம்ப நன்றி.